அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடத்திலே மின்னஞ்சல் வாயிலாக எழுப்பக்கூடிய வினாக்களுக்கான விடையை அவ்வப்போது என்னுடைய சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே நம்முடைய பார்வையாளராக இருக்கக்கூடிய மணிமேகலை ராஜா என்பவர்கள் தங்கள் மகளுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆகிறது, இன்னமும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை, இதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்ல, இன்னும் எண்ணற்றவர்களுக்கு இந்த குழந்தை பேறு காலதாமதமாவது குறித்து வருத்தம் இருக்கிறது. அதற்கான மிகப்பெரிய தேடுதல்களும் இருந்து கொண்டே இருக்கின்றன. இன்றைய பதிவிலே அதற்கான விளக்கத்தை எனக்கு தெரிந்த வரையிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். குழந்தைகள் பிறப்பது என்பது அந்தந்த ஆத்மாக்களுடைய கர்மவினை சார்ந்தது. இந்த ஆன்மா தான் செய்த கர்மவினைகளுக்கு அனுசரித்து இன்பமயமாகவோ அல்லது துன்பமயமாகவோ இன்னாரிடத்திலே சென்று பிறந்து வாழ வேண்டும் என்பது பராபரம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. பொதுவாக அன்றைய நம்முடைய முன்னோர்கள் குழந்தைகளை கடன்காரர்கள் என்று சொல்லுவார்கள், கடன் தீர்க்க பிறந்தவர்கள் என்று சொல்லுவார்கள். சதுரகிரி தலபுராணம் என்கிற நூலை நீங்கள் வாங்கி வாசித்து பார்த்தால் அதிலே ஒரு முனிவர் அவருடைய மனைவிக்கு ஏற்பட்ட குழந்தை பாக்கியத்தையும், அந்த குழந்தை பாக்கியம் என்பது கடனுக்காக ஏற்பட்டது என்பதை பற்றி சொல்லியிருந்த விளக்கத்தையும் பார்க்க முடியும். சித்தர் பெருமக்களும் கூட சித்தர்கள் சித்தினிகள் என்கிற வகையிலே குடும்பமாகவே வாழ்ந்திருந்தார்கள். ஏற்கனவே இந்த கதையை சொல்லி இருக்கிறேன். இருந்தாலும் இங்கே மறுபடியும் ஒரு முறை சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. சதுரகிரி மலையிலே மனிதர்கள் செல்ல முடியாத அடர் வனப்பகுதியிலே சித்தர்கள் ஆசிரமங்கள் அமைத்து வாழ்ந்திருந்தார்கள். அனைத்து சித்தர்களுக்கும் சித்தினிகளுக்கும் குழந்தை பாக்கியம் இருந்தது. ஒரு சித்தருக்கு மட்டும் குழந்தை பாக்கியம் இல்லை. அவருடைய மனையாள் அவரிடத்திலே தொடர்ந்து நச்சரித்து வந்தார். எல்லோர் வீட்டிலும் ரிஷிகுமாரர்கள் வளர்கிறார்கள், நம்முடைய வீட்டில் மட்டும் குழந்தை இல்லையே, எப்போது நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சொல்லுங்கள் சுவாமி என்று கேட்டபடியாகவே இருந்தார். இதற்கு அந்த ரிஷி எந்த விதமான பதிலும் சொல்லாமல் காலம் தாழ்த்தி வந்தார். திடீரென்று ஒரு நாள் தன் மனைவியை அழைத்து, உனக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கப் போகின்றன என்று வாக்கு கொடுத்தார். ரிஷி பத்தினிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ரிஷி கொடுத்த வாக்குப்படியே அவருக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் ஒரே பிரசவத்திலே பிறந்தன.
குழந்தைகள் இரண்டும் மழலை மொழியக்கூடிய நிலையிலே, அதாவது தவழக்கூடிய நிலைக்கு சற்று முன்பதாக இரண்டு குழந்தைகளையும் ஒரு விளக்கு வெளிச்சத்தின் அடியிலே போட்டுவிட்டு சமையல் காரியங்களை ரிஷி பத்தினி செய்து கொண்டிருந்தார். அப்போது வெளியே இருந்து உள்ளே வந்த ரிஷி அந்த குழந்தைகள் என்ன செய்கின்றன என்று உற்று கவனித்தார். இரண்டு குழந்தைகளும் தேவ பாஷையிலே பேசிக் கொண்டிருந்தன. நீ எதற்காக பிறந்தாய், நீ எதற்காக பிறந்தாய் என்கிற கேள்விகள். குழந்தைகள் இன்னமும் மனிதர்கள் என்கிற நிலைக்கு வரவில்லை. அவை தெய்வாம்சத்தோடு இருக்கின்றன. நான் இவர்களுக்கு கொடுத்த கடனை வசூலிப்பதற்காக பிறந்திருக்கிறேன் என்று ஒரு குழந்தை சொல்லுகிறது. மற்றொரு குழந்தை நான் இவர்களிடத்திலே வாங்கிய கடனை திருப்பிக் கொடுப்பதற்காக பிறந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறது. இதை கேட்ட ரிஷி இந்த இருவரும் கடன்காரர்கள், கடன் தீர்க்க பிறந்தவர்கள் என்பதை புரிந்து கொண்டு இதை பற்றி தன்னுடைய மனைவியிடம் சொன்னார். மனைவியார் அதை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை, அதை மறுத்துவிட்டார். நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்று சொன்னார். ரிஷி சொல்லிய இந்த தகவல் அந்த ஆசிரம பகுதி முழுவதும் பரவியது. இப்படி ஒரு ரிஷிக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் கடன்காரர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதை நிரூபிப்பாரா என்கிற கேள்வி வந்து அனைவரும் ஒன்று கூடி இதை நிரூபிக்கும்படியாக ரிஷியிடம் சொல்லுகிறார்கள். கல்லாலான ஒரு மிகப்பெரிய தொட்டியை உருவாக்கி அந்த தொட்டி தழும்ப தழும்ப எண்ணெயை ஊற்றி அதிலே ஒரு வேஷ்டியை திரியாக போட்டு விளக்கேற்றி இந்த இரண்டு குழந்தைகளையும் அந்த விளக்கின் வெளிச்சம் படக்கூடிய இடத்திலே படுக்க வைக்க சொன்னார். இந்த இரண்டு குழந்தைகளிலே ஒரு குழந்தை இந்த தொட்டியிலே இருக்கக்கூடிய எண்ணெய் முழுவதும் தீர்ந்தவுடன் இறந்துவிடும். இது போன பிறவியிலே எங்களுக்கு கொடுத்த எண்ணெய்க்கான பணத்தை வசூலிப்பதற்காக பிறந்தது என்று சொன்னார். எண்ணெய் கடன் தீர்க்க பிறந்த குழந்தை என்று சொன்னார். திரி ஏற்றப்பட்டது, விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு முழுவதும் எரிந்து முடிந்ததும் ஒரு குழந்தை இறந்துவிட்டது. இதை பார்த்த அனைவரும் அதிர்ந்து போனார்கள். ரிஷி சொல்லிய உண்மையை புரிந்து கொண்டார்கள். அதன் பிறகு அவர் தன் மனைவியிடம், மற்றொரு குழந்தை கடன் கொடுக்க பிறந்தவன், அவன் எதை கொடுத்தாலும் வாங்கிவிடாதே, வாங்கிவிட்டால் அவன் இறந்து விடுவான் என்று எச்சரிக்கை செய்தார். ஒரு குழந்தையை இழந்துவிட்ட தாய் மற்றொரு குழந்தையை இழக்க விரும்பவில்லை. அது காரணமாக மிகவும் எச்சரிக்கையாகவே இருந்தார். ரிஷிபுத்திரன் அல்லவா, நிறைய தங்கம் தயாரிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இருந்தது. அழகழகான பொம்மைகளை பதுமைகளை எல்லாம் தங்கத்தை கொண்டு தயாரித்து தன் தாயிடம் கொண்டு போய் கொடுப்பான். நன்றாயிருக்கிறது மகனே, வைத்துக்கொள், உனக்கு ஆகட்டும் என்று சொல்வாள். ஒரு சமயம் இதுவரையிலும் தன் மகன் செய்திராதபடியாக மிக மிக அலங்காரமாக அழகாக நவரத்தனங்கள் இழைக்கப்பட்ட ஒரு தங்கத்தாலான தேர் பொம்மையை செய்து தாயிடம் கொண்டு போய் கொடுத்தான். அம்மா, எதையாவது நீ வாங்கிக்கொள் என்று சொன்னான். குழந்தை இப்போது பாலிய பருவத்திற்கு வந்துவிட்டான். தன்னை மறந்து அந்த தேரின் அழகிலே மெய்மறந்து போன தாய் அந்த தேரை கையிலே வாங்கிவிட்டாள். அந்த வினாடியே அந்த குழந்தை மாரடைப்பு வந்து விழுந்து இறந்து விட்டது என்பதாக சதுரகிரி தலபுராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
இது இளம்பிராயத்திலேயே நான் படித்த ஒரு நூல். இங்கே இருக்கக்கூடிய பிறவிகள் எல்லாம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக, கடன் தீர்ப்பதற்காகவே ஏற்பட்டவை என்பதை இளம்பிராயத்திலேயே நான் நன்கு புரிந்து கொண்டேன். எனக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகியபடியாகவே இருந்தது. என் மனைவி அழகான நான்கு ஆண் குழந்தைகளை ஈன்றெடுத்தாள். முதல் குழந்தை இறந்தே பிறந்தது. இரண்டாவது குழந்தை ஐந்தாவது மாதத்திலே இறந்து போனது. மூன்றாவது மற்றும் நான்காவது குழந்தைகள் இறந்தே பிறந்தன. அதன் பிறகு எனக்கு இரண்டு பெண்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது ஐயோ, இவனுக்கு ஆண் குழந்தை பிறந்தும் கொடுத்து வைக்கவில்லையே என்று பலர் சொல்லி அழுததை பார்த்திருக்கிறேன். என் உறவினர்கள் எல்லாம் உனக்கு இரண்டும் பெண்ணாக போய்விட்டதே, என்ன செய்வாய் என்று கேட்டார்கள். அதன் பிறகு என் மனைவிக்கு கருப்பையிலே ஏற்பட்ட கோளாறு காரணமாக அறுவை சிகிச்சையின் மூலமாக கருப்பையையும் அகற்றிவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இப்போது இரண்டு பெண்களும் திருமண வயதில். நான் ஏற்கனவே சதுரகிரி தலபுராணத்தை படித்திருந்த காரணத்தால் இந்த குழந்தைகள் மீது பெரிதாக பற்று என்பது இல்லை, அன்பு இருக்கிறது. கடன் தீர்க்க பிறந்தவர்கள் என்பதை நான் உறுதியாக நம்பிய காரணத்தால் நான்கு ஆண் குழந்தைகளை இழந்திருந்தாலும் கூட அதனுடைய வலி வேதனை என்னை பெரிதாக தாக்கவில்லை. இதை இங்கே எதற்காக சொல்லுகிறேன் என்றால், குழந்தை பாக்கியம் குறித்து தேடுதலோடு இருக்கக்கூடிய பலருக்கும் இந்த கதை ஒரு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதற்காக. அடுத்தபடியாக குழந்தைகள் எவ்வாறு நம்முடைய இல்லத்திலே பிறக்கின்றன என்பதை பற்றி பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் தான் நம் குடும்பத்திலே குழந்தைகளாக வந்து பிறப்பார்கள் என்பது பொதுவான ஐதீகம். இவனுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் போது என் தாத்தாவை அப்படியே உரித்து வைத்திருப்பதை போல காணுகிறது. என் முப்பாட்டன் இப்படித்தான் இருந்தானாம், என் தாய் சொல்லி இருக்கிறாள் என்றெல்லாம் அன்றைய காலத்திலே பெரியவர்கள் பேசுவதை கேட்டிருக்கிறோம். பொதுவாக ஒரு குடும்பத்திலே பிறந்து வாழ்ந்திருந்த ஒரு ஆன்மா மரணமடைந்து பிதிர் உலகத்திற்கு சென்ற போது மறுபடியும் தன்னுடைய குடும்பத்திற்கு வந்து சேர வேண்டும் என்பதையே ஆசையாக ஆவலாக கொண்டிருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. முன்னோர்கள் அப்படித்தான் சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கும் போது நம்முடைய குடும்பத்திலே நமக்கு முன்பு வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் மறுபடியும் நம்முடைய குடும்பத்திலே வந்து குழந்தைகளாக பிறப்பார்கள் என்பதாகவே பெரியோர்கள் சொல்லியபடியாக நாம் அறிந்திருக்க முடிகிறது. சரி, அப்படி எத்தனை முறைதான் பிறப்பார்கள்? ஏழு முறை பிறவிகள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தாய் வழியிலே ஏழு பிறவி, தகப்பன் வழியிலே ஏழு பிறவி, இந்த இரண்டுக்கும் பொதுவாக ஏழு பிறவி என்பதாக இருபத்தோரு பிறவிகள் ஒரே குடும்பத்தை சார்ந்தே பிறவிகள் இருக்கும் என்பதாக பொதுவாக சொல்லப்படுகிறது. இப்படி பிறக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கர்மவினைக்கு அனுசரித்து பிறவிகளை எடுப்பார்கள்.
குழந்தைகள் பிறப்பது இப்படித்தான் என்பதாக பொதுவாக அறியப்படுகிறது. சரி, அப்படி என்றால் வேக வேகமாக நம்முடைய முன்னோர் குழந்தைகளாக வந்து பிறந்திருக்கலாமே, ஏன் காலதாமதம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது, நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் வழக்கமாக செய்ய வேண்டிய சிரார்த்தம், திதி, திவசம் ஆகியவற்றை சரிவர கடைபிடிக்காத போது நம்முடைய முன்னோர்கள் நம் மீது மிகுந்த வருத்தத்திலே இருப்பார்கள். அவர்கள் உடனடியாக பிறப்பதில்லை. இது காரணமாகவே நம்முடைய மரபிலே, சம்பிரதாயத்திலே நீத்தார் கடன் தீர்ப்பது என்பது ஒரு முக்கியமான பணியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் கொள்ளிக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டது, கர்மத்தை தீர்ப்பதற்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டது என்று கிராமங்களிலே பொதுவாக சொல்வார்கள். ஆண் குழந்தைகளாக பிறந்தவர்கள் தங்களுடைய மூதாதையர்களுக்கு பிதுர்கர்மாக்கள் என்று சொல்லக்கூடிய திதி போன்றவற்றை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இது அவர்களுடைய கடப்பாடாகிறது. இது நம்முடைய மதத்தினுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. மற்ற மதங்களிலும் கூட இறந்தவர்கள் சமாதிகளுக்கு சென்று பூக்களை தூவி கல்லறை வழிபாடு என்பதாக செய்வதையும் நாம் பார்த்திருக்கிறோம். நீத்தார் கடன் தீர்க்க வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. இது சரியாக ஒரு குடும்பத்திலே செய்யப்பட்டால் நிச்சயமாக அந்த குடும்பத்திலே குழந்தை பாக்கியம் என்பது வேகமாக கிடைத்துவிடும். அடுத்திருக்கக்கூடிய குறைபாடு குலதெய்வ வழிபாட்டை சரியாக கடைபிடிக்காமல் போவது. குலதெய்வ வழிபாட்டை சரியாக செய்யாமல் இருக்கும் போதும் குழந்தை பாக்கியம் ஏற்படுவது தாமதப்படுகிறது. நாம் எப்போது அதை சரியாக செய்கிறோமோ அப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. நம் குடும்பத்திலே பிறந்தவர்கள் இந்த குடும்பத்தோடான அவர்களுடைய தொடர்புகளை முற்றிலுமாக விலக்கி கொண்டு விட வேண்டும், இந்த குடும்பத்திலே மறுபடியும் பிறக்க கூடாது என்கிற உறுதிப்பாட்டை பிதிர் உலகத்திற்கு சென்று சேர்ந்த பிறகு எடுத்து விட்டார்கள் என்றால் அவர்கள் நிச்சயமாக இங்கே வந்து பிறக்க மாட்டார்கள். அப்படி என்றால் குழந்தைகள் எவ்வாறு நமக்கு பிறக்கும் என்று பார்த்தால், வேறு ஊர்களிலே வேறு பகுதிகளிலே பிறந்திருந்தவர்கள் புதிதாக முதல் ஜனனமாக நம்முடைய பரம்பரையிலே வந்து பிறப்பார்கள். அதன் பிறகு அது அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும். இதை பற்றிய நிறைய தரவுகளை நம்மால் இணைய வழியிலே பார்க்க முடிகிறது. பல மகான்கள் எழுதிய நூல்களிலே பார்க்க முடிகிறது. அப்படி பார்க்கும்போது குழந்தைகள் பிறப்பது என்பது நம்முடைய விருப்பத்தின் பேரிலே இல்லை, அவை அவரவர்களுடைய கர்ம வினைக்கு அனுசரித்தே கிடைக்கின்றன என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. இதை சரியாக நாம் புரிந்து கொண்டு விட்டால் இந்த குழந்தை பிறப்பை பற்றியதான குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைத்துவிடும். குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? உங்கள் குடும்பத்திலே பிதர்களுக்கு, இறந்தவர்களுக்கு, நீத்தாருக்கு செய்யக்கூடிய கடனை சரிவர செய்யுங்கள். உங்கள் குலதெய்வத்திற்கு முறைப்படி பூசைகளை செய்து குலதெய்வத்தின் மனதை மகிழச் செய்யுங்கள். இயன்ற வரையிலும் தான தர்மங்களை செய்யுங்கள்.
முற்பிறவியிலே செய்த தவறுகள் காரணமாக சில வகையான குறைகள் ஏற்பட்டு அது காரணமாக குழந்தை பாக்கியம் தாமதப்படுவதும் உண்டு. இதை தீர்ப்பதற்கான எளிய தான முறைகளையும் அகத்தியர் பெருமான் தன்னுடைய கர்மகாண்டம் என்கிற நூலிலே சொல்லியிருந்தார். ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் தாமதப்படுகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது என்றால் அதை சரி செய்து கொள்வதற்காக இளம் வயதிலே பாலப்பருவத்திலே இருக்கக்கூடிய அன்னை தந்தை ஆதரவற்ற சிறார்களுக்கு, அனாதை இல்லங்களிலே வாழ்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்களுக்கு தேவையான ஆடைகள், இனிப்பு பொருட்கள், விளையாட்டு பொம்மைகள் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அந்த குழந்தைகளின் மனதை மகிழ்விக்க செய்ய சொல்லி சொல்லுகிறார். இதை சரியாக செய்வது என்பது இதற்கான சரியான பரிகாரமாகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஆதரவற்ற அனாதை குழந்தைகளுக்கு ஆடை, ஆபரணம், உணவு, விளையாட்டுப் பொருட்கள் ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் போது முற்பிறவிகளிலே இவர்கள் ஏதாவது குற்றங்கள் செய்திருந்து சாபங்களை பெற்றிருந்தால் அந்த சாபங்களுக்கான நிவர்த்தி கிடைக்கும் என்பதாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் சரியாக கடைபிடிக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நாம் செய்ய வேண்டியது என்ன? ராமேஸ்வரம் நம் அனைவருக்கும் நன்கு தெரிந்த ஒரு புண்ணிய திருத்தலம். அந்த புண்ணிய திருத்தலத்திலே நம்முடைய மூதாதையர்களுக்கு, முன்னோர்களுக்கு பிதுர் தர்ப்பணம் செய்து வழிபட்டால் அதன் காரணமாக முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ராமேஸ்வரம் இந்த பெயரை சொன்னாலே மனதிலே ஆன்மீகம் பூ பூக்கும். கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தீவு, அந்த தீவிலே அமைந்திருக்கக்கூடிய அழகான ஆலயம். ராமபிரான் தன் மனைவி சீதையை ராவணனிடமிருந்து மீட்டு வருவதற்காக கடும் போர் புரிந்து சிவபக்தனாகிய ராவணனை கொன்றதன் காரணமாக தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக இந்த ராமேஸ்வரத்திலே இருந்து சிவபூஜை செய்து அதனுடைய பாவத்தை தீர்த்து கொண்டதாக ஐதீகம் இருக்கிறது. இது காரணமாக இந்த திருத்தலத்திலே வந்து தங்களுடைய மூதாதையர்களுக்காக யாரெல்லாம் பிதுர் தர்ப்பணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு சாப நிவர்த்தி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வடகோடி காசியிலே பிறந்திருந்தாலும் பிதிர்கர்மாவை தீர்ப்பதற்கு ராமேஸ்வரத்திற்குத்தான் வந்து தீர வேண்டும் என்பதான ஒரு மரபு இருக்கிறது. இன்றைக்கும் அமாவாசை நாட்களிலே கடற்கரை கொள்ளாத ஜனக்கூட்டம் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆடி அமாவாசை முதலாக தை அமாவாசை ஈராக வரக்கூடிய இந்த காலகட்டத்தை தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்லுவார்கள். இந்த காலத்திலே ஏதாவது ஒரு அமாவாசை தினத்திலே நம்முடைய முன்னோர்களுக்கு சிரார்த்தம், திதி தர்ப்பணம் ஆகியவற்றை செய்துவிட்டால் முன்னோர்களுடைய மனம் குளிர்ந்துவிடும்.
இந்த தர்ப்பணத்தை செய்யும் போது இந்த ராமேஸ்வரம் தலத்திலே அக்னி தீர்த்தம் என்பது கடல். அதற்கு அடுத்தபடியாக ஆலயத்திற்குள்ளே இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த தீர்த்தங்களிலே குளிப்பதற்கு கட்டணம் உண்டு. தீர்த்த நீரை இறைத்து ஊற்றுவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். பணம் கொடுத்தால் ஒவ்வொரு தீர்த்தத்திற்காக அழைத்துச் சென்று தீர்த்தத்தை இறைத்து தலையிலே ஊற்றுவார்கள். பிதிர் தர்ப்பணத்தை செய்து முடித்து தம்பதிகளாக இருப்பவர்கள் தாய் தந்தை இல்லாதவர்களாக இருந்தால் அவர்கள்தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அல்லது அந்த குடும்பத்தைச் சேர்ந்த பெரியவர்கள், தாய் தந்தை ஆகியவர்கள் இறந்தவர்களுக்காக செய்யக்கூடிய தர்ப்பணத்தை செய்து முடித்து தங்கள் குழந்தைகளுக்கு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இதுவரையிலும் இருந்த பிதர்கர்மாவை தொலைத்து விட்டேன், இனி நீங்கள் நல்ல வண்ணம் வாழ்வீர்கள், உங்களுக்கு நல்ல விதமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று மனதார ஆசீர்வதிக்க வேண்டும். அதற்கு பிறகு தம்பதிகள் வேஷ்டி, புடவை, முந்தானை ஆகியவற்றை முடிச்சு போட்டுக்கொண்டு கடலிலே இறங்கி நீராட வேண்டும். அதுபோலவே ஆலயத்திற்குள்ளே இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களிலும் நீராட வேண்டும். குடும்பத்தோடு நீராட்டத்தை நடத்தும் போது கையிலே ஏதாவது ஒரு குவளை போன்ற பாத்திரத்தை கொண்டு போய் அந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களையும் அந்த பாத்திரத்திலே சேகரித்துக் கொள்ள வேண்டும். சேகரித்துக் கொண்ட இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு போய் உங்கள் குலதெய்வத்திற்கு அபிடேகம் செய்ய வேண்டும். முறைப்படி பொங்கலிட்டு படையலிட்டு இந்த ராமேஸ்வரத்திலிருந்து கொண்டு வந்த தீர்த்தத்தை கொண்டு அபிஷேகம் செய்து குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக குலதெய்வத்தின் ஆணைப்படியாக நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேறு எங்கும் கிடைக்காத ஒரு அருமையான புண்ணியம் என்பது இந்த தலத்திலே உங்களுக்கு கிடைக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை. முயன்று பாருங்கள், அப்பொழுதுதான் இதனுடைய மகத்துவம் என்ன என்பது உங்களுக்கு புரியும். சரி, குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்தானது, பிதிர்கர்மா தீர்த்தானது. அதன் பிறகு என்ன செய்வது? ஒவ்வொரு அமாவாசை நாட்களிலும் முறையாக விரதம் அனுசரித்து பிதர்களுக்காக தர்ப்பணங்களை செய்து கொண்டிருக்க வேண்டும். கருப்பு எள், பச்சரிசி, வெல்லம், தேன், வாழைப்பழம் ஆகியவற்றை கூட்டி பிசைந்து ஒரு உருண்டையாக செய்து வாழை இலையிலே வைத்து பசுமாட்டுக்கோ அல்லது காகத்திற்கோ வைக்கலாம். இது பிதர்களுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதை தொடர்ந்து அமாவாசை நாட்களிலே செய்து வர வேண்டும். முடிந்தால் அந்த அமாவாசை நாட்களிலே இரண்டு வயதான முதியவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். இது உங்களுக்கு சாத்தியமில்லை என்றால் வள்ளலார் பெயரால் நடத்தப்படக்கூடிய சத்திய தர்மசாலைகள், அறச்சாலைகள் இருக்கின்றன. அந்த அறச்சாலைகளுக்கு அமாவாசை தினங்களிலே அரிசி, பருப்பு, காய்கறி போன்றவற்றை கொண்டு போய் கொடுத்து உங்களால் முடிந்தால் அங்கே உடற் சார்ந்து செய்யக்கூடிய பணிகளையும் செய்து உங்களுடைய பிதர்களுக்கு செய்வதாக நினைத்து இந்த கைங்கரியத்தை செய்து வர வேண்டும். அப்படி செய்யும் போது பிதர்களுடைய மனம் மகிழ்ந்து போகும், குலதெய்வத்தின் மனம் மகிழ்ந்து போகும், ஆசி கிடைக்கும். நல்ல விதமாக உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
இவற்றையெல்லாம் செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை சொல்லும் போது, இதை பற்றி நாம் ஏற்கனவே சொன்ன போது சிலர் நம்மிடத்திலே வாக்குவாதம் செய்தார்கள். என் தந்தை மிகவும் மோசமானவர், அவர் எங்களை கவனிப்பதில்லை, சரியாக நடத்தாமல் இறந்து விட்டார், அவருக்கு நான் ஏன் பிதர்கர்மா செய்ய வேண்டும் என்று கேட்பதையும் பார்த்திருக்கிறேன். எங்கள் குடும்பத்தை பரிதவிக்க விட்டு சென்று விட்டார், அவருக்கு நாங்கள் பிதர்கர்மா செய்ய வேண்டுமா என்று கேட்பதையும் பார்த்திருக்கிறேன். பிதர்கர்மா என்பது தகப்பனுக்கு மட்டுமல்ல, உங்கள் அனைத்து மூதாதையர்களுக்கும் முன்னோர்களுக்கும் செய்யக்கூடிய பிதர்கர்மா என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் குற்றமளித்திருந்தால் உங்கள் பரம்பரையிலே உள்ள அனைவரும் குற்றவாளிகளாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இதை முறைப்படி செய்யலாம். இங்கே ஒரு பெரிய சூத்திரம் ஒளிந்திருக்கிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் உங்கள் மூதாதையர்களுக்கு சிரார்த்தம் செய்கிறீர்கள். நீங்கள் உங்கள் தாத்தாவிற்கு தாத்தாவாக இருந்து இப்போது பிறந்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிரார்த்தம் மறைமுகமாக உங்களுக்கே வந்து சேரும். என்றாவது ஒரு நாள் ஆள் அரவமற்ற இடத்திலே பசியோடு இருக்கும் போது நீங்கள் கொடுத்த இந்த சிரார்த்தம் உங்களுக்கு உணவாக யார் மூலமாவது உங்களை வந்து சேரும். மகத்துவமான இந்த நம்பிக்கைகள் நம்முடைய தர்மத்திலே இருக்கின்றன. எனவே பிதர்கர்மா செய்ய வேண்டியது அவசியம். இது பற்றிய நிறைய விளக்கங்களை சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், காஞ்சி மகா பெரியவர் சொல்லியிருக்கிறார். இது பற்றியதான எண்ணற்ற விளக்கங்களையும் அந்த மகான் சொல்லியிருக்கிறார். மகான்களின் வார்த்தைகளை கேட்க வேண்டும். அவர்களுடைய அருள் வார்த்தைகள் பொதிந்திருக்கக்கூடிய நூல்களை வாசித்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு சரியான புரிதலும் புத்தி தெளிவும் ஏற்படும். இதன்றியும் மற்றும் ஒரு பரிகாரம் இருக்கிறது. அந்த பரிகாரத்தையும் பார்த்து விடலாம். கும்பகோணம் அருகிலே ஒரு புண்ணிய திருத்தலம், திருக்கருகாவூர் என்கிற ஊர். இந்த படத்திலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது அந்த திருக்கருகாவூர் ஆலயம்தான். கர்ப்பரட்சாம்பிகை என்று அம்பாளுக்கு பெயர். கர்ப்பத்தை காத்து குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடியவள் என்று பெயர். இந்த ஆலயத்திலே வெண்ணெயை கொண்டு போய் வைத்து பூசை செய்து வாங்கி வந்து அந்த வெண்ணெயை உண்டு வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதான ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. நிறைய ஜோதிடர்கள் இந்த திருக்கருகாவூர் கோயிலில் இருக்கக்கூடிய கர்ப்பரட்சாம்பிகையை வழிபட்டு வெண்ணெய் வைத்து பூசை செய்து அதை உண்டு குழந்தை பாக்கியம் பெற்றவர்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஆலய வழிபாட்டிலே நம்பிக்கை இருப்பவர்கள், ஆலயத்திற்கு சென்று வந்தால் நல்ல பயன் கிடைக்கும் என்று கருதக்கூடியவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று முறைப்படி பூசைகளிலே ஈடுபட்டு உங்களுடைய குழந்தை பாக்கிய தடைக்கான பரிகாரத்தை செய்து கொள்ளலாம்.
இந்த திருக்கோயிலிலே இது போன்ற பாதிப்புகளை சந்தித்து வரக்கூடியவர்களுக்கென்று தனிப்பட்ட முறையிலே விசேஷ பூசைகள் செய்து வெண்ணெய் கொடுக்கப்படுகிறது. இதை உண்டு வரும்போது கருப்பையிலே இருக்கக்கூடிய துன்பங்கள் அகன்று குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. சரி, இதுவரையிலும் ஆன்மீகம் சார்ந்த குழந்தை பாக்கியத்திற்கான விடயங்களை சொல்லிவிட்டோம். மருத்துவம் சார்ந்தும் சிலவற்றை பார்த்து விடுவோம். குழந்தை பாக்கியம் காலதாமதமாவதற்கு மருத்துவ காரணங்களும் இருக்கின்றன. கருப்பை கோளாறுகள், ஆண்களின் விந்தணுக்களிலே வீரியத்தன்மை இல்லாமல் இருப்பது, பிசிஓஎஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் சிண்ட்ரோம் அல்லது பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் டிசார்டர் என்று அழைக்கப்படக்கூடிய பிசிஓடி ஆகிய இந்த இரண்டு பாதிப்புகள் இருக்கலாம். முறைப்படி வளர்ந்து முதிர்ச்சியடைந்த கருமுட்டை ஒவ்வொரு சினைப்பையிலிருந்தும் ஒவ்வொரு மாத பிறவிடையின் போதும் வெளிப்படுகிறது, உடைகிறது. மாத பிறவிடை ஏற்பட்ட ஒன்பதாவது நாளிலிருந்து பதினைந்தாவது நாள் கருப்பிடிக்கக்கூடிய காலம். ஒரு பெண் மாத பிறவிடை ஏற்பட்டு ஒன்பதாவது நாளிலிருந்து பதினைந்தாவது நாளுக்குள்ளாக தன் கணவனோடு கூடியிருந்தால், கணவனுடைய விந்தணுக்கள் வீரியம் பெற்றவையாக இருந்தால் குழந்தை பாக்கியம் உருவாகும். இது மருத்துவம் சொல்லக்கூடியது. இங்கே சொல்லி இருக்கக்கூடிய பரிகாரங்கள் கர்மவினை நீக்குவதற்காக சொல்லப்பட்டவை. இந்த கர்மவினை நீக்குவதற்கான பரிகாரங்களை செய்து முடித்தான பிறகு முறைப்படியான மருத்துவ சிகிச்சைகளையும் செய்து கொள்ள வேண்டியது கட்டாயம். பரிகாரத்தை மட்டும் செய்துவிட்டு மருத்துவ சிகிச்சை செய்யாமல் இருந்தால் பயன் கிடைக்காது. பரிகாரங்களை செய்யாமல் மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டிருந்தாலும் பயன் கிடைக்காது. இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. முறைப்படியாக பரிகாரங்களை செய்யுங்கள். அதற்கு பிறகு முறைப்படியான மருத்துவ சிகிச்சைகளை செய்து கொள்ளுங்கள். இப்படி சிகிச்சைகளையும் செய்து பரிகாரங்களையும் செய்துவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும்.
அருமை சகோதர இந்த பதிவு.
இதுதான் சகோதரிகளே, இன்று நாம் பார்த்த பதிவிலே எனக்கு தெரிந்த வரையிலும் இந்த குழந்தை பாக்கியம் குறித்தான விளக்கங்களை சொல்லியிருக்கிறேன். குழந்தை பாக்கியத்தை எவ்வாறு பெறுவது என்பதை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பரிகாரங்களை செய்வது மட்டும் பயன் கொடுத்து விடாது. மருத்துவ சிகிச்சை செய்தாக வேண்டியதும் அவசியமாகிறது. முறைப்படி பரிகாரங்களை செய்து முடித்து அதன் பிறகு மருத்துவ சிகிச்சைகளையும் செய்து கொள்ளும் போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். நம்முடைய மகான்கள், நம்முடைய முன்னோர்கள் எப்போதுமே அறிவு சார்ந்து சிந்தித்தவர்கள். மூத்தோர் வாக்கு எப்போதும் பொய் போகாது. ஞானிகள் மகான்களுடைய வாக்கு என்றைக்குமே உண்மையாகவும் நேர்மையாகவும் நமக்கு பயன் தரக்கூடியதாகவே இருக்கும். சரியாக இவற்றை விளங்கிக் கொண்டு குழந்தை இன்பத்தை பெற்று மனம் குளிர வாழும்படி பராபரத்தரும் உங்களுக்காகவும் வேண்டிக் கொண்டு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.